Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்லும் ரகசியத்தை தனியாக கேள். நீ மனதில் நினைத்த காரியமெல்லாம் நிச்சயமாக நடக்கும். இது என்னுடைய தெய்வ வாக்கு, சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கான கஷ்டத்தையும் பிரச்சனையும் கொடுக்கும் நடுவில் நிகர் நிற்கதியாக நிற்பதை உணர்ந்து கொண்டிருக்கிறாயா? நீ படும் கஷ்டத்தை நான் பார்க்காமல் இல்லை. அந்த நேரத்தில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கதியாய் நிற்கிறேன் என்ற மன என்ற எண்ணத்தை மறந்துவிடு. ஒரு நிமிடம் கண்மூ கண்மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. கொண்டு வந்து விட்டாயா? அந்த நிமிடம்தான் நீ நிற்கின்ற என் பிடியில்தான் உன்னை நான் சாயப்பா தாங்குகிறேன் என்பதை மனதார உணர்வாய். எதற்கும் பயப்படாதே. எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கான என் துணை என்றும் உண்டு. உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தத்தான் நான் உன் அருகே வந்திருக்கின்றேன். நீ இனி வரும் வழிகள் எல்லாம் வெற்றியாகத்தான் இருக்கும். ஏன் உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் உள்ளதாக மாற்றியிருக்கிறாய்? ஏக்கங்கள் மனதை அழுத்தும் என்பதை நன்றாக புரிந்து கொள். அதை போய் உன் மனதில் அனுமதி அளித்துள்ளாய் என் செல்லமே. யாருமே இல்லை என்று புலம்புகிறாய். அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி ஏங்கி நின்று தவித்து கொண்டிருக்கிறது. எதிர்பார்ப்பின் தோல்வியே ஏக்கத்தின் ஆரம்ப கட்டம். புரிகிறதா? அதனால்தான் யாரிடமும் எதையும் அதிகமாக எதிர்பார்க்காதே. இதை நான் பல தடவை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். உன்னிடத்தில் என்னதான் இல்லை? நல்லதோர் அறிவு இல்லையா? திறமை இல்லையா? நல்லதொரு குணம் இல்லையா? இவைகள் எல்லாமே உன்னிடத்தில் இருக்கிறதல்லவா? நீ ஏங்கும் அன்பு யாரிடம்? உன்னை எல்லோர் முன் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காகவா? அல்லது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய்? அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என அறிந்த பின்னரும் உன் மனம் ஏக்கங்களால் புண்ணாகி போகிறாய். அதை பார்க்க என்னால் தாங்க முடியவில்லை. அதற்காகத்தான் எது நிரந்தரம் என புரிய வைப்பதற்காக உனக்காக சில நிகழ்வுகளை உன் கண்முன்னே நிறுத்தினேன். இனிமேல் அதையும் நான் அனுமதிக்க மாட்டேன். உன் கண்முன் போலியாக அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகிறேன்.
ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். அது நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்வில், தொழிலில், குடும்பத்தில் என பல சறுக்கல்களை சந்தித்து விட்டாய். போதும் என் செல்லப்பிள்ளை, நீ துன்பப்பட்டது எல்லாம் போதும் என் செல்லமே. இனி உனக்கு மிகப்பெரிய நன்மையானது உன்னை தேடி வரப்போகிறது. கவலைப்படாதே. இந்த சாயப்பா சொல்வதை கவனமாக கேட்டு நடந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வெற்றி அடைவாய். தன்னைத்தானே அறியாதவன் இந்த பிரபஞ்சத்தை ஒருபோதும் அறிய முடியாது. மற்றவர்களை நேசிப்பதை காட்டிலும் உன்னை நீ முதலில் நேசித்தால்தான் வாழ்க்கை என்றும் மகிழ்ச்சியாக இருக்கும். முதலில் உன்னை நம்பு, உன்னை நேசி. அப்பொழுதுதான் உனக்கான வாழ்க்கை என்னவென்று தெரிந்து அதில் மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்வாய். துன்பம் துன்பங்கள் வரும்போது அதை தைரியமாகவும் சாதுரியமாகவும் எதிர்கொள்ள நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். துன்பங்களைக் கண்டு உடனே துவண்டு போய் தலையில் கை வைத்து வீட்டில் ஓரமாக உட்காரக்கூடாது. நான் ஒன்று சொல்லட்டுமா? நேற்று என்பது தொலைந்து போன முகவரி, நாளை என்பது அறியாத முகவரி, இன்று என்பதுதான் நிரந்தரமான முகை முகவரி. ஆகவே கிடைக்கின்றன நல்லதொரு காலத்தை பயனுள்ளதாக மாற்றிக்கொள். தோல்வியையும் துரோகங்களையும் ஒரு மனிதன் சந்திக்காதவரை அவனுடைய வாழ்க்கை முழுமையடையாது. புரிகிறதா? எவன் ஒருவன் தோல்வியையும் துன்பங்களையும் துயரங்களையும் சந்தித்து சந்தித்து அவன் வெளிவருகிறானோ அவன்தான் முழுமையான மனிதனாகுகிறான். அவனுடைய வாழ்க்கை முழுமையடையும். சகலமும் நிறைந்தது தானே வாழ்க்கை. ஆகவே எதற்கும் சற்று பொறுமையாக இருந்து காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றுக்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர எதுவும் கிடைக்கப் போவதில்லை. கோபத்தில் எது கிடைத்தாலும் வீசி எறிய எல்லோராலும் முடியும். சில பேரை பார்த்திருக்கலாம், கையில் கிடைத்திருக்கும் பொருளை உடனே தூக்கி எறிந்து விடுவார்கள். ஆனால் அந்த கோபத்தை வீசி எறிய ஒரு சிலரால் தான் முடியும். அதைத்தான் கற்றுக்கொள் என்று உன் சாயப்பா தினமும் உனக்கு சொல்லிக்கொண்டே வருகிறேன். கவலைப்படாதே. அதற்கான பலத்தை உனக்கு நான் அளிக்கிறேன். தன்னம்பிக்கையோடு இருக்க நான் உனக்கு சில அறிவுரைகளை சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். பொறுமை, நம்பிக்கை இவை இரண்டையும் தாரக மந்திரமாக எவன் ஒருவன் மனதார ஏற்று மனதில் பதிய வைத்து அதன்படி நடக்கின்றானோ அவன் வாழ்க்கையில் முன்னேறி சகல செல்வங்களையும் பெற்று நீடூழி வாழ்வான் என்பதுதான் என்னுடைய ஆசீர்வாதம்.
தோற்றங்கள் எப்படி இருந்தாலும் கவலைப்படாதே. எண்ணங்களில் நீ அழகாய் இருக்கிறாய் என்பதை மட்டும் பார்த்துக்கொள். கடிகாரத்திற்கு நேரத்தை மட்டுமே காட்டத் தெரியும். அதை நல்ல நேரமாகவும் கெட்ட நேரமாகவும் மாற்ற மனிதனால் மட்டுமே முடியும் என் செல்லமே. கவலைப்படாதே. நான் ஒன்று சொல்லட்டுமா? முடிவெடுக்கும் திறன் என்பது அனுபவத்திலிருந்து வரும். அனுபவம் என்பது நாம் எடுத்த தவறான முடிவுகளிலிருந்து வரும். ஒவ்வொரு முறை முடிவெடுக்கும் முன்பு நேர்மறையாக சிந்தனை செய். அதைத்தான் சொல்கிறேன். நேர்மறையாக மனதை எண்ணத்துடன் வைத்து கொண்டால் நிச்சயமாக ஒவ்வொரு முடிவையும் நீ தெளிவாக எடுப்பாய். அவசரப்பட்டு எடுக்கும் முடிவு ஆபத்தில் போய் முடிந்துவிடும். அதற்காகத்தான் சொல்கிறேன், எதிர்மறை எண்ணங்களை மத மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு நேர்மறை எண்ணங்களோடு நீ சிந்தித்தாயானால் நிச்சயமாக ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு செயலும் வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டே இருக்கும். வெற்றி என்பது உனக்கு உடனடியாக எந்த பாடத்தையும் போதிக்காது. வெற்றி என்பது உனக்கு கையில் உடனே கிடைத்து விடாது. அவை எப்படி கிடைக்கும் என்றால், தோல்விகள் அனுபவ பாடங்களாக மாறி உனக்குள் சரியான முடிவெடுக்கும் திறமையை வளர்க்கும். அப்பொழுதுதான் உனக்கு வெற்றி கையில் கிடைக்கும். புரிகிறதா? தோல்வி அனுபவ பாடங்களாக மாறி உனக்கு சரியான முடிவெடுக்கும் திறமையை வளர்த்தால்தான் நீ வெற்றி என்ற கனியை உன்னால் பறிக்க முடியும். தேடிக்கொண்டே இருக்கின்றோம், தொலைத்தது எதுவென்று தெரியாமல். எது உன்னுடைய வாழ்க்கையில்? நிதானம், அகங்காரம், பொறுமை எல்லாம் தேவைதான். பொறுமை நம்பிக்கையோடு இருந்தால் உன் வாழ்க்கை சொர்க்க பூமியாக மாறிவிடும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.